Periyazhvar Thirumozhi முதல் பத்து ஐந்தாம் பதிகம் மூன்றாம் பாசுரம். நம்முடை நாயகனே நான்மறையின் பொருளே நாபியுள் நற்கமல நான்முகனுக்கு ஒருகால் தம்மனையானவனே தரணிதல முழுதும் தாரகையின் உலகும் தடவியதன் புறமும் விம்ம வளர்ந்தவனே வேழமுமேழ்விடையும் விரவிய வேளை தனுள் வெண்ணு வருமவனே அம்மவெனக்கொருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக வாடுகவே. பாசுர விளக்கம். எங்களுடைய நாதனானவனே, அதாவது எங்களுடைய நாயகனானவனே, நான்கு வேதங்களினுடைய பொருளாயிருப்பவனே, உன்னுடைய திருநாபி கமலத்திலிருந்து முளைத்த தாமரை மலரில் பிறந்த பிரம்மதேவன் அவன் முன்பொரு காலத்தில் மதுகைடவர்கள் என்கிற அசுரர்களிடத்தில் நான்கு வேதங்களையும் இழந்த பொழுது தாய் போலே பரிந்து அந்த வேதங்களை மீட்டு கொடுத்தவனே. திரிவிக்ரமாவதாரம் எடுத்த பொழுது அனைத்து லோகங்களும் உன்னுடைய திருவடிகளால் ஸ்பர்சிக்கும்படி வளர்ந்தவனே. குவளையாபீடம் என்கிற யானையும் ஏழு ரிஷபங்களும், அதாவது ஏழு எருதுகளும் உன்னை ஹிம்சிப்பதற்காக உன்னோடு சண்டையிட வந்த பொழுது அவற்றை ஜெயித்தவனே, எனக்காக நீ ஒரு முறை செங்கீரை ஆடுக என்று கண்ணனை பிரார்த்திக்கிறாள் யசோதை இப்பாசுரத்தில்.